ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வெந்தயக்கீரை. இந்த வெந்தயக்கீரை ரொம்ப உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது. பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வெந்தயக்கீரை கொடுக்கணும். இது நார்ச்சத்து இதில் ரொம்பவே இருக்குது. இந்த வெந்தயக்கீரையை இந்த நுனியில் நுனியில் நல்லா கிள்ளி கிள்ளி எடுத்து வச்சிடலாம். கழுவிட்டு எடுத்து கட் பண்ணி வச்சிடலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு பதினஞ்சு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி தேங்காவை அரைச்சி பால் எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். வெட்டி வச்ச பூண்டை போட்டுடலாம். வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தையும் போட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனவுடனே ஒரு ரெண்டு பெரிய தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் போட்டு வதக்கி விடலாம். ஒரு முக்கால் ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் முக்கால் ஸ்பூனு. உங்களுக்கு காரம் வேணும்னா ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாங்க மிளகாய்த்தூளை. கட் பண்ணி வச்ச ரெண்டு கைப்பிடி வெந்தயக்கீரையை போட்டுடலாம். நல்லா பெரிய நல்லா ஃபுல் கைப்பிடியாக ரெண்டு கைப்பிடி போட்டு நல்லா வதக்கலாம். வதக்கின உடனே எல்லாம் சுருங்கிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருந்தா அதையும் இதிலே ஊற்றிடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அது போட்டுக்கலாம். இல்லை வெல்லம் கூட போட்டுக்கோங்க. எப்பயுமே புளிக்குழம்புக்கு கொஞ்சம் வெல்லம் போடுறது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு வெந்திருக்கும். இது ஒரு முக்கால் பதத்துக்கே வெந்துடுச்சு. இப்போ தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்தவுடனே இறக்குனாலே போதும். தேங்காய் பால் கெட்டியாக தான் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் விடலாம். இது தோசைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். களிக்கு எங்கள் மாமியாரெலாம் களிக்கு இது செய்வாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். கொஞ்சம் அப்பளம் போட்டுக்கலாம். ஒரு தட்டு எடுத்து சாதம் பரிமாறிக்கலாம். வெந்தயக்கீரை புளிக்குழம்பு ஊற்றிடலாம். ரசம் வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுருந்தால் அதையும் பரிமாறிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்பளமும் வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாய்.